India versus England test series ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஓடிஐ சீரிஸ் வந்து இருந்துச்சு. பங்களாதேஷ் கூட இந்தியா விளையாடுற மாதிரி ஒரு ஓடிஐ சீரிஸ் இருந்துச்சு. பட் ஆனால் பிசிசிஐ என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, நம்ம அடுத்து நடக்க போகிறது asia cup, அதுவும் டி டுவெண்ட்டி format. அடுத்த வருஷம் நமக்கு முக்கியமாக காத்துட்டு இருக்கிறது T twenty world cup. So இதில் ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஓடிஐ சீரிஸ் எல்லாம் வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க. அதாவது ஒரே ஒரு சீரிஸ் இருந்துச்சு, அதையும் ட்ராப் பண்ணிட்டாங்க, கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறமா இப்போ செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா asia cup டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டில் நடக்க போகுது. குரூப் ஸ்டேஜில் இந்தியாவுக்கு ஒரு மூணு மேட்ச் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பத்து இந்தியா வர்சஸ் யூஏஇ, அடுத்து செப்டம்பர் பதினாலு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான். இந்த இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச் நடக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால, அதாவது இதுக்கு முன்னாடி பகல்காம் அட்டாக் நடந்துச்சு. அந்த பகல்காம் அட்டாக் நடந்ததுனால ஏஷியன் கவுன்சிலேருந்தே பிசிசிஐ வெளில வந்துடும் அப்படின்லாம் நிறைய பேசப்பட்டது. இந்த மேட்சஸில் கலந்துக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான நிறைய தகவல்கள்லாம் போச்சு. பட் ஆனால் இப்போ வரைக்கும் பிசிசிஐ சைட்லேருந்து எதுவுமே சொல்லலை. இதுக்கப்புறம் பார்த்தோன்னா செப்டம்பர் பத்தொம்போது வந்து இந்தியா வர்சஸ் ஓமன் கூட ஒரு மேட்ச் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சிம்பிள் மேட்ச் தான் இருக்குது. பாகிஸ்தான் கூட மட்டும்தான் கொஞ்சம் டஃப் ஃபைட் இருக்கும். அந்த ஒரு மாதம் ஃபுல்லாகவே இந்த asia cup தான் போக போகுது. இப்போது இதில் என்னடா விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி டி டுவெண்ட்டிக்கு வந்து கேப்டனாக வந்து ஸ்கை இருக்கார். அதாவது டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் ஜெயிச்சதுக்கு அப்புறமே விராட் கோலி, ரோஹித் சர்மா, அப்புறம் ஜடேஜா, இந்த மூணு லெஜெண்டரி பிளேயர்ஸுமே டி டுவெண்ட்டி ஃபார்மெட்லேருந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறமா கேப்டனாக வந்து ஸ்கை தான் வந்து இருந்தார். அப்போ ஸ்கை வந்துட்டு ஒரு இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டான சீரீஸில் வந்து மொத்தம் அஞ்சு மேட்ச்சு, அதில் வந்து நல்லாவே வந்து கேப்டன்சியை வந்து மேக் பண்ணார். ஆனால் அவருக்கு டெப்டியாக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா axar patel தான். axar patel வந்து அடுத்த ஜடேஜா அப்படிங்கிற மாதிரியான அவர் மேலே ஒரு ரொம்ப பெரிய ஒரு ஈர்ப்பு எல்லாருமே எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருந்துச்சு. பட் ஆனால் அந்த சீரீஸில் அவர் வந்து பேட் அண்ட் பால்ல பெருசாக எதுவுமே சோபிக்கலை. ஆனால் அதுக்கப்புறமா ஐபிஎல் மேட்சஸ்லேயும் வந்து அவர் டெல்லியை லீட் பண்ணார். மொதல் மூணு மேட்சஸ் நாலு மேட்சஸ் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அவருடைய நேரமாக இல்லை டீமில் ஏற்பட்ட கொலாப்ஸ்னாலேவோ அவரால் அந்த பிளே ஆஃப்ஸ் வரைக்கும் கொண்டு போகவே முடியல. ஸோ இதனால் இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா, இப்போ இந்தியாவுக்கு வந்த டெஸ்ட்டில் வேற ஒரு புது கேப்டன் வந்திருக்காரு. அந்த புது கேப்டன்னால இப்போ அடுத்து அவரை வந்து கொஞ்சம் எல்லா ஃபார்மேட்டுக்கும் கொண்டு வரணும் அப்படிங்கிறது பிசிசிஐயோ இல்லை கௌதம் கம்பீரோ இல்லை அஜித் அகர்கரோ இந்த மாதிரியான ஆட்கள் வந்துட்டு அதை வந்து யோசிக்கிற மாதிரியான நிறைய தகவல்கள் போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் shubman gill கடந்த சில வருஷங்களா டி டுவெண்ட்டி ஃபார்மேட்லேயே ஸ்குவாட்குள்ளேயே இல்லாமல் இருந்தார். பட் ஆனால் இந்த முறை ஸ்குவாட்குள்ளேயும் வருவார், இன்னொன்று லெவன்ஸ்லையும் இருப்பாருன்னு எல்லாராலையும் எதிர்பார்க்கப்படுது. இன்னொன்று ஸ்கைக்கு டெப்டியாக இருக்க போகிறது axar patel இல்லை shubman gill அப்படின்னு இப்போவே டாக்ஸ் நிறையா போக ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறமா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நிறையா பேருக்கு வந்து இப்போ ஃபிட்னஸ் டெஸ்ட் வந்து போயிட்டுருக்கு. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா கேப்டனான ஸ்கை வந்து நடுவில் ஒரு சர்ஜரி பண்ணார், ஹெர்னியா சர்ஜரி பண்ணார். இதுக்கு அப்புறமா அவர் நிறைய ரெஸ்ட் எடுத்து இப்போது பக்காவாக ஆல்ரைட்டாக ரெடி ஆயிட்டாரு.
டீமுக்காக அவர் கேப்டன்சி பண்ண வராரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை இது பண்ணியிருக்காங்க. கடைசியாக ஹர்திக் பாண்டியாவும் ஐபிஎல்க்கு அப்புறமா எந்த மேட்சஸுமே ஆடலை, அவருமே ஃபிட்னஸ் டெஸ்ட்டில் வந்து பாஸ் ஆகிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இதில் இன்னும் மேற்கொண்டு என்ன சுவாரஸ்யமான விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, இது வரைக்கும் சஞ்சு சாம்சனுக்கு நிறைய வாய்ப்புகள் தரப்பட்டுச்சு. பட் ஆனால் அதை அவர் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கல அப்படிங்கிற மாதிரியான டாக்ஸ் போயிட்டு இருந்துச்சு. பட் கடந்த ஒரு வருஷமாக பார்த்தோன்னா sanju samson டி டுவெண்ட்டியில் அப்பப்போ செஞ்சுரிஸு இந்த மாதிரியான தனக்கு கொடுத்த வாய்ப்பெல்லாம் அவர் பயன்படுத்தியிருக்காரு. இன்னொன்று ரொம்ப பெரிய ஒரு வேக்கம் இருக்குது. ஏன்னா இப்போ யார் வேணால் எப்படி வேணால் முன்னேறலாம். ஏன்னா லெஜெண்டரி பிளேயர்ஸ் யாருமே இல்லை, எல்லாருமே வந்து யங்ஸ்டர்ஸாக இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் sanju samson தான் வந்து இப்போது இந்தியாவோட பிரதான wicket keeper and also open bat பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அபிஷேக் சர்மா அண்டு sanju samson தான் வந்து ஒரு புது ஓப்பனர்ஸாக வந்து இந்தியாவுக்கு விளையாடுவாங்க, ஏஷியா கப்லேயும் சரி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லேயும் சரி அப்படிங்கிற மாதிரி தகவல்கள்லாம் வெளில வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஐபிஎல்ல வந்து பஞ்சாப் அணியை வந்து ஃபைனல்ஸ் வரைக்கும் கொண்டு வந்தார் ஸ்ரேயாஸ் ஐயர். ஆனால் அவருக்கு வந்து இந்தியன் டீமில் வந்து வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறது நிறைய பேரோட குற்றச்சாட்டாக இருந்துச்சு. அவரை டெஸ்ட் டீம்லலாம் சேர்த்துருக்கலாமே அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் பேசினாங்க. பட் ஆனால் ஒயிட் பால் ஃபார்மேட்லேயே அவருக்கு, அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா அவருடைய பக்காவான ஒரு கிரவுண்டாக இருக்கக்கூடிய ஒரு டி டுவெண்ட்டி ஃபார்மேட்லேயே அவருக்கு இடம் மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. என்னன்னா லெவன்ஸில் மேபி அவர் ஆடலாம், பட் ஆனால் அவருக்கு அந்த கேப்டன்சியோ இல்லை ஒரு டெப்டியோ இந்த மாதிரியான பொசிஷன்ஸ்லாம் அவருக்கு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி நிறைய தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. பட் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா அடுத்த மாதம் இது நடக்க போகுது, செப்டம்பர்ல வந்து இந்த ஏஷியன் கப் நடக்க போகுது. அதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி நிறைய தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. மே மாதம் எப்படி டெஸ்ட்டுக்கு முன்னாடி நிறைய தகவல்கள்லாம் வெளியாகி உண்மையிலே நிறைய நடந்துச்சு. அதே போல இதுவும் நடக்குதா என்னங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.